இதுக்கும் கம்மி லாஸ்ட் டூ டேஸில் நாங்கள் போனது கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருநெல்வேலி தூத்துக்குடி இப்போ மதுரையில் இருக்கும் அந்த அதுக்கு இந்த எனர்ஜிக்கு முக்கியமான காரணம்னா தேட்டரில் மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறது சந்தோஷம் தான் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கிரேட் சப்போர்ட் அண்ட் இந்த வெற்றி வந்து ராம் சாருக்கு ஆறு வருஷம் கழிச்சு வருது அவரோட ஃபேமிலி எந்தளவுக்கு கொண்டாடுறாலும் அந்தளவுக்கு தேட்டர்லேயும் கொண்டாடுறாங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் அப்படியே இல்லை அப்படியே இல்லை நீங்கள் பேசுகிறோம்

இன்றைக்கி வந்து பெரிய பெரிய எக்ஸ்பீரிங்ஸுக்கு போய் ஸ்டடியாக போயிட்ருக்கு இவர் வந்து மதுரை ரோ பிக்சர்ஸ்னுடைய மதுரை நிர்வாகி ஸோ இவர் தான் அந்த எங்கள்கிட்ட சொன்னார் எனக்கு எல்லா ஏரியாஸ்லேருந்து இதே தகவல்கள் இருக்கு நம்ம எடுத்த படத்தை திரையரங்களை கொண்டாடுவதும் மக்கள் சிரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்குது அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அனைத்து மீடியாக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி ஆமாம் நேற்று நாங்கள் வந்து தூத்துக்குடியில் படம் பார்த்தோம் கடைசி ஷோ பத்து மணி ஷோ அதில் ஒரு பதினோரு வயசு பையன் அவன் பேர் என்னது விஷால் விஷால் எழுந்து சொன்னார் அங்கிள் தேங்க்ஸ் நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கண்ணா அவ்வளோதான் படத்தோட கதை நான் தான் சொன்னேன் நாங்கள் இதை தான் ரொம்ப நாள் எல்லோரும் என்கிட்ட கேட்டே இருக்காங்க சென்னையில் கூடிய விமர்சனம் இந்த படத்தோட கதை என்னென்னு அந்த பையன் ஒரே வரியில் சொன்னால் எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னான் அவ்வளோதான் அப்புறம் சார் சார் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இல்ல ஃபஸ்ட்டு ராம் சார் வந்து ஃபோனில் தான் சொன்னார்ல இது மாதிரி நடிக்கணும் ப்ரொடகனை பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பயந்தான் வந்து என்ன சொல்ல போறான்னு ஒரு பயம் இல்லை அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து படிக்கும்போது இந்த கதையை அவர் சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருந்தது நம்ம கரெக்டாக நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க அது நிறைய பேர் சொல்றாங்க சிவம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது நீங்கள் பண்ணது அது காரணம் அவருடைய ரைட்டிங்கும் அவர் கொடுத்த ஃப்ரீடம் தான் ஸோ அது நம்ம கரெக்டாக செட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இட்ஸ் இட்ஸ் மியூச்சுவல் சார் ஒரு நிமிஷம் நீங்க மட்டும் இல்லை ஈரோடில் வந்து ரொம்ப நாளாக தன் மகன் வந்து இதுவரைக்கும் பிளீஸ் சாரி அப்படின்னு சொன்ன வார்த்தை அவங்க அப்பா கேட்டவே இல்லை கேட்கவே இல்லையா விழுகவே இல்லை இல்லை இந்த படம் பார்த்தோடனே என் அப்பா பையன் வந்து அப்பா பிளீஸ் என்ன டிரைவ் கூப்பிட்டு போனோடனே பையன் வந்து டிரைவ கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஆற்றுல குளத்துல மீனை காமிச்சு

அந்த அப்பாவும் நல்லா அப்பா தான் இந்த அப்பாவும் நல்லாப்பா தான் அந்த அப்பா வந்து என்ன சொல்கிறது பையன் அவனாக பொழைச்சிக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பா இல்லையா அந்த நம்ம அப்பாக்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா அப்படின்னு பெருசாக கேரளாக எடுத்துக்க மாட்டாங்க அன்பாக இருப்பாங்க ஆனால் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா உலகம் வந்து பத்திரமானு நினச்சிருந்தாங்க ஆனால் இப்போ இருக்க அப்பா எப்படின்னா குழந்தைய பொத்தி பொத்தி பாதுகாக்கிற அப்பாக்கள் ஏன்னா இன்டர்நெட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியாது யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியாது ரோட்டில் முன்னாடி சைக்கிள் ஓட்ட போவோம் இப்போல்லாம் சைக்கிள் போனால் அவ்வளோ டிராஃபிக் இருக்கு குழந்தைங்க ஓட்ட முடியுமா டவுட்டாக இருக்கு ஸோ அன்னைக்கு இருந்து அப்பாக்கள் சொல்ல போனால் ரொம்ப சொந்தமாக சொந்தபூர்வமான அப்பாக்காக இருந்தாங்க இப்போ இருக்க அப்பாக்கள அன்பாக இருந்தால் கூட கொஞ்சம் சுந்தரத்தை கம்மியாக கொடுக்குறாக்காக தான் இருக்காங்க அங்கே தான் என் ஓப்பியன் அது என்னென்ன அந்த வேர்ட்ஸே ரொம்ப தப்பு ஆக்டிவ் ஹைப்பர் ஆக்டிவ் ஒருத்தர் பார்த்து இப்படி சொல்கிறதுங்கிறதே இந்த மெடிக்கல் டேர்ஸ் தெரியாமல் பயன்படுத்தலாம் ஆக்சுவலாக அந்த வேர்டோட அர்த்தமே வேறு இந்த பையன் ஒரு எட்டு வயசு பையனோட இயல்போடு இருக்கான் இப்போ என்னன்னா ஒரு பையன் எப்படி அப்பா தூங்கிட்டு இருக்கார் எத்தனை பேர் மையம் அப்பா தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வெளில போய் விளையாடலான்னு வந்திருப்போம் அப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே மலை மேலே ஏறலான்னு ஏறின பையனுக்கு இறங்க தெரியல அதனால் அப்பாவுக்கு போகிறாங்களா கீழே வந்துருப்போம் ஸோ அந்த பையன் ஐப்பா இதுவும் பண்ணலாம் அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணலாம் ட்ரை பண்ணோம் அவ்வளோதான் அதுக்கப்புறம் சிகரெட் விடறான்னு கேட்டான் விட முடியாதுன்னு சொன்னார் அப்பா அப்புறம் ப்ராமிஸ் பண்ணாரு நான் அக்சப்ட் பண்ணா அப்புறம் ஏன் நீ என்ன மாத்திர இல்லை ஓகே அப்பா அட்லீஸ்ட் ட்ரிப்பாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்று அவ்வளோதானே தவிர இதில் எங்கே அந்த பையன் அப்நார்மலாக பிகே போக நல்லா பாருங்க நம்ம இப்போ வீட்டில் அப்பாக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணதே இல்லையா சைக்கிள் எடுத்து வெளில போயிருப்போம் அப்பா பைக் எடுத்துட்டு போயிருப்பாரு எத்தனை பேர் அப்பாவுக்கு தெரியாமல் பைக் எடுத்து ரோட்டி இடிச்சிருக்கோம் அப்போ ஹைப்பர் ஆக்டிவா இந்த ஜென்ரேஷனில் எப்போது ஒரு செகண்ட் நான் பதில் சொல்லிட்டு உங்களுக்கு தான் வந்து சார் ஒரு ஒரு நான் என்ன சொல்றேன் வீட்டில் வெளியில் நின்றுட்டு போன பைக் எடுத்து போய் இடிச்சு அப்ப பசங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஜெனரேஷன்ல அது பேர் ஹைப்பர் ஆக்டிவ் கிடையாது அதுக்கு பேர் அப்பாக்கு தெரியாம அப்பா முழுக்கிறதுக்குள்ள செஞ்சிடலாம்னு செய்கிற விஷயம் தானே தவிர அந்த மாதிரி டேர்ம்ஸை ஒரு குழந்தைகள் மேல பயன்படுத்துறது வன்முறைன்னு நான் சொல்கிறேன் புரியுதா சார் நான் தான் தயாரிப்பாளர் ஆமாம் அதனால தானே வெட்டி இப்போ எங்களை எங்கே பண்ணணுமா அவர் எங்கே நீங்கள் படம் கேட்குற கமர்ஷியலாக கிட்டான்னு அதை நான் சொல்கிறத விட தேட்டர் ஓனர் சொன்னதான் கரெக்டாக இருந்தேன் தேட்டர் மேனேஜர் அவர் படம் பொருளாதாரமாக வெற்றியான்னு கேட்குறேன் ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை சார் நம்பர் ஆஃப் ஷோஸை பார்த்து நீ கண்டுபிடிச்சிடலாம் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆனது மூணு ஷோ இருந்தது தனிக்கிழமை அஞ்சு ஷோவாக இருச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஷோ மாறிச்சு இன்னைக்கு வீக் டே இன்னைக்கு சால்டாக அஞ்சு ஷோ ஓடுது அதை வச்சு நம்ம ஜஜ் பண்ணிக்கலாம் அந்த படத்தில் கமர்ஷியல் டேர்ம்ஸ் எப்படி போய்ட்டு இருக்குங்கிறது எக்ஸ்ட்ரானே போயிட்டுருக்க படங்கள்ல தி பெஸ்ட் மூவி இது அந்த வீக்ல இது நல்லா போகிறது ரெவன்யூ வைஸுமே நல்லாயிருக்கு ஆக்சுவலாக அந்த ನಡನೆಯ <laughs> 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 இல்ல இது வந்து ஒரு இயக்குனர் ஒருநடியா தீர்வு சொல்ற அளவுக்கு எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு மொத்தம் அறிவு இல்ல انا இப்போ தியேட்டர்ல வஸ்தே வந்திருக்கேன் இந்த தயாரிப்பாளர் சங்கம் திரையரங்கு オーனர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் நான் வந்து உங்களை மாதிரி அதுக்கூடிய கூட வரல ஒரு படம் எடுத்துர்க்க கண்டிப்பா மக்கள் திரையங்க வந்துறது தான் எல்லாத்தோட விருப்பமும் அது வந்து அந்த சிஸ்டம் எது பெட்டரோ அது பண்ணிட்டே இருக்கு அதுக்கு அது அது உங்கள அது உங்களோட ஒரு पर्सபெக்டிவ் அப்படி நிறைய पर्सபெக்டிவ்ஸ் இருக்கு இல்லையா انا انا ஒரே நிமிஷம் انا பிரசந்தல பரல பெரிய பெரிய ஒரு ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க அவர் கேள்வி கேடலாம்ல பயிற்சி யாருக்குமே ராம்சார் பயிற்சி இவளுக்கே பயிற்சி அவங்க அவங்க இயல்புல இருக்கணும் அவ்வளவுதான் கதைக்கு என்ன தேவையோ அப்படி இருந்தா போதும் ஏன்னா அவர் நெச்சத்துல ஒரு அப்பா தானே அதனால எங்க அப்பா வேற நம்ம இருக்கிற ஜென்ரேஷன் தான் அது ஈஸியாக கனெக்ட் ஆச்சு தான் தான் பண்ண முடியும் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் இப்போ பேரண்ட்ஸுக்கும் பசங்களுக்கு அந்த ஒரு மேக்கப் ஆகட்டும் இல்லை இதில் வச்சுருக்கும் இல்லை எல்லாமே வந்து எஃபேக்ட்ரு சொசைட்ட விஷயம் வரும்போது நிறையா நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொசைட்டி டேஃப் தான் இருக்கும் ஸோ இப்போ சொசைட்டி தான் இப்போ கட்டிட தமிழ் ஆகட்டும் இல்லை வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாமே வந்துட்டு இப்போ சொசைட்டி டேஃப்னா குழந்தைகளுக்கும் சொசைட்டி ஒரு இருக்கிறீங்களா சார் அது வந்து பெரிய அளவில் வந்துட்டு ஒரு ஒரு எதுக்குமே வந்து பார்வையே கிடையாது

காலத்துக்காக மாறிட்டு இருக்கு முன்ன மாதிரி இல்லை முன்னாடி வந்து அப்பா மட்டும் தான் வேலைக்கு போனாங்க இல்லையா அம்மா தான் இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா தட்ட இல்லையா அப்போல்லாம் இவ்வளோ யாரும் லோன் கொடுக்க மாட்டாங்க இப்போ என்ன பேங்க்காரை ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறேன் வாங்கிறான்னு கேட்கா உங்களை கடனாலையாக்கிறது முயற்சி பண்ணியிருக்காங்க முதல்ல ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு ஒரு சிலபஸ்தான் இருந்துச்சு அவ்வளோ சிலபஸ் அவ்வளோ வெரைட்டி அப்போ நம்மளுக்கு அவ்வளோ சாய்ஸஸ் இருக்கிறப்ப பெற்றோர்களுக்கு விட பெஸ்ட் செய்யணும் அதோட பெஸ்ட் செய்யணும்னு நினைக்கிறாங்க அதே தான் பையனுக்குமே நான் இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்கிறது பத்து தான் தான் பெஸ்ட் பையன் சொல்கிறாங்க இந்த ப்ரெஷர் அப்பாவுக்கு இருக்குது அம்மாக்கு இருக்குது குழந்தைங்களுக்கு இருக்கு இதுக்கு நடுவிலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தைங்களும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் பறந்தோம் இல்லை இல்லை எதுவுமே இப்போ கண்டிப்பா நம்ம வெளியில மரம் இன்னும் ஒன்று பறவைகள் பறந்துட்டு தான் இருக்கு மரம்லாம் இருக்குது தான் டெய்லி பார்த்துட்டு தானே இருக்கும் அதனால அது இயல்பாக வந்து பிஜிஎம் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு பாட்டு பண்ணி கொடுத்துருக்காரு மிக்க பாடல்கள்லாம் பண்ணுறது நேரம் இல்லாதனால சந்தோஷ் தயாநிதினு சொல்லி என்னோட நண்பர் இசையமைச்சிருக்காரு அதுவுமே யுவன் பாராட்டார் யுவன் வந்து நம்மளுடைய என்னுடைய ப்ரோன்னு சொல்லணும் அப்படி ஒரு ப்ரோ அவர் ஸோ நான் என்ன பண்ணலாம் என்ன சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் அவரோட பிளேஸ்

படம் இல்லை இது மாதிரி பேரும்பிலேயுமே முத்து இல்ல பேரன்பு படத்துலயே முத்துக்கு மாதிரி இல்ல ஏன்னா அப்போ பேரருந்து பட நம்ம பாட்டு தொடங்குறப்பே முத்து இல்ல சோ முத்து பாராசிரியர் மட்டும் இல்ல நண்பராவே வாழ்க்கையில இல்ல இல்லையா இப்போ இடத்தை இடத்த யாராலையும் இட்டு நிரப்ப முடியாது முத்துக்குமார் எனக்கு பண்ண வாழ்க்கையில் பண்ணதுங்கிறது நிறைய அவரோட செலவிட்ட நேரங்களும் நிறைய வீட்டில் ஒரு ஒரு உறுப்பினர் அவர் வர ஜூலை பத்தொம்போதாம் தேதி ராம் முத்துக்குமாரோடைய ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னையில் ஒரு பெரிய மியூசிக்கல் ஷோ பண்ணுறோம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லா மியூசிக் டேட்ஸ் எல்லோரும் சேர்ந்து இப்போவே ராம் முத்துக்குமாரின் புகழ் மங்காமல் எல்லாத்தையும் இருக்கு அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த புகழ் மேலும் மேலும் ஓங்கும் மதுரையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் முத்துக்குமாரோடைய ரசிகர்கள் ஜூலை பத்தொம்போது சென்னைக்கு அந்த ஷோவுக்கு வரணும்னு நான் கேட்டுக்கேன் ஆ இல்லை இதுக்கப்புறம் ரெண்டு படம் சைன் பண்ணியிருங்க அண்ட் அது இப்போ சொல்லலாமான்னு தெரியல கலக்கிழப்புத் சுந்தர் சி சார் அண்ட் இது என்ன படம் பண்ணாலும் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா ரொம்ப பதினெட்டு வருஷமாக ராம் சார் கூட நடிக்கணும்னு இந்த ஆசை இந்த படம் மூலியமாக நடித்தது ஃபர்ஸ்ட்டு அது ரொம்ப சந்தோஷம் ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் சக்ஸஸ்ல அந்த ரிசப்ஷன்ஸ்ட்டில் இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க நீங்களாம் இந்த படம் பார்த்து இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்கும்போது அது பார்க்கறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது

இல்லைண்ணா அது அது வந்து நம்ம கேட்டு என்றைக்குமே சேஸ் பண்ணதில்லை அதாவது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா அது நிச்சயமாக நடக்கும் ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி தேட்டரில் நாங்கள் ஒரு பத்து தேட்டர் போயிட்டு வந்தோம்ல அவங்க கைத்தேட்டு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இப்போ அந்த சந்தோஷத்தில் இருக்கும் இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் தேங்க்யூ பறந்து இப்போ படத்தை கூப்பிட்டா பிரேம்ஜி கல்யாணம் சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம் ஆகும் நான் வேணா இப்போ கேக்கிறேன் சிம்பு சார் இந்த மாதிரி கேள்வி வைக்கலாம் சீக்கிரமாக தவிர்க்கணும் தயவுசெய்து நீங்கள் கல்யாணம் இன்விடேஷன் சீக்கிரமாக அனுப்புங்க ஓகேங்களா தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ